வெற்றிகரமாக இயங்கிய மைசூர் மானாமதுரை ரயில் மீண்டும் வருமா? மதுரை வழியாக யஸ்வந்த்பூருக்கு ஒரு ரயில் இயக்க முடியும் தினசரி. இது எப்படி சாத்தியமாகும்? இது எல்லாத்தையும் இந்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ மதுரை மக்களின் ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்ததான் மதுரை பெங்களூர் ஒரு பகல் நேர ரயில். ஸோ அதை நிறைவேற்றும் விதமாக வந்து வந்தே பாரத் ரயிலை வந்து ரொம்ப சீக்கிரமே வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்போ என்னென்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷன்லாம் மக்கள் சொன்ன கருத்து என்னென்னா, ஸோ திருச்சி வழியாக போகுது, திருச்சிக்கு ஒரு செப்பரேட் ட்ரெயின் கொடுங்க, மதுரைக்கு செப்பரேட் ட்ரெயின் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ வந்தே பாரத் கேட்கறதுக்கு பதிலாக இந்த வந்தே பாரத் ஓடுற ட்ரெயின் ஓடட்டும். ஸோ ராமேஸ்வரத்துலேருந்து யஸ்வந்த்பூருக்கு ஒரு ட்ரெயின் ரன் ஆச்சு, அதுவும் டே டைமில். இது எத்தனை பேத்துக்கு தெரியும்னு தெரியல. ஸோ அந்த ட்ரெயினை பற்றின இன்ஃபர்மேஷன் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ட்ரெயினை ஆப்ரேட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் ரயில்வே. அவங்க ஜோனில் இருந்தால் இந்த ட்ரெயினை வந்து ஒரு வீக்லி பேசிஸில் ஆப்ரேட் பண்ணாங்க. Train number 06546 Rameswaram Yesvantpur. ராமேஸ்வரத்துலேருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 9:15 மணிக்கு புறப்படும் இந்த ரயிலானது மதுரை மதியம் 12:35 மணிக்கும் யஸ்வந்த்பூரை இரவு 11:20க்கும் சென்று சேர்ந்தது. இந்த ரயில் இயங்கிய வழித்தடம் அப்படின்றதுனால இந்த நேரம் இருந்துச்சு. ஸோ இந்த ட்ரெயின் ராமேஸ்வரம் புறப்பட்டு மதுரை, திண்டுக்கல், திருச்சி, சேலம், ஜோலார்பேட்டை, கிருஷ்ணராஜபுரம் வழியாக வந்து யஸ்வந்த்பூர் போச்சு. தற்போது இந்த மாதிரி ஒரு ட்ரெயினை வந்து தினசரி வந்து இயக்க சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கலாம். ஆனால் வந்து இந்த ட்ரெயினோட டைமிங்கில் சேஞ்சஸ் பண்ணால் ராமேஸ்வரத்துலேருந்து காலை 6 மணிக்கு புறப்பட்டு மதுரை 9 மணிக்கும், மதுரையிலிருந்து திண்டுக்கல், கரூர், ஈரோடு, சேலம், ஓசூர் வழியாக யஸ்வந்த்பூரை சென்றடைஞ்சால் இந்த ட்ரெயின் வந்து ரொம்ப சீக்கிரம் போய் சேரும். ஸோ இப்போ உள்ள தேவையை கருத்தில் கொண்டு இந்த ரயிலை வந்து மறுபடி இயக்குவாங்களா அப்படிங்கிற வந்து காலம் தான் அதுக்கு பதில் சொல்லணும். ஸோ எல்லாரும் டக்குன்னு ஒரு கேள்வி கேட்பீங்க, என்னென்னா வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் இயக்கணும்னா சிங்கிள் ரேக் வேணும்னு. ஸோ இதுக்கு வந்து 2 ரேக் தேவை. இன்டர்சிட்டி ட்ரெயின்னா இருந்தாலும் 2 ரேக் தேவை. உதாரணத்துக்கு வந்து திருச்சி திருவனந்தபுரம் இன்டர்சிட்டி, அதே மாதிரி வந்து பெங்களூர் எர்ணாகுளம் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ், இது ரெண்டுமே 2 ரேக் தான். ஆனால் இன்டர்சிட்டி ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஒரு ட்ரெயின் ரன் ஆகும். அதனால் வந்து இந்த ட்ரெயினை வந்து இயக்கிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. இயக்க வந்து மக்களும் அதே மாதிரி அந்தந்த சம்மந்தப்பட்ட அந்த மக்கள் பிரதிநிதிகளும் முயற்சி எடுத்தால் இந்த மாதிரி ஒரு ரயில் வந்து மதுரை மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு மீண்டும் கிடைக்கும். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற ட்ரெயின் என்னென்னா மைசூர் மானாமதுரை ஸ்பெஷல். ஸோ இது ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின்னே சொல்லவே கூடாது. இதுக்கு முன்னே வந்து மம்தா பானர்ஜி ரயில்வே மினிஸ்டராக இருந்த சமயத்தில் இந்த ட்ரெயினானது ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு நீண்ட சர்வீஸை பண்ணிட்டு இருந்துச்சு. ஒரு வருடத்துக்கு மேலே இயங்குனுச்சு இந்த ரயில். மறுபடியும் இந்த ரயில் வந்து மைசூர் எம்பியோட ஒரு பெரு முயற்சியின் வெற்றியாக கிடைச்சதா இந்த ரயில். இதோட இன்னாகல் வந்து மைசூர் ஜங்ஷனில் வந்து ரொம்ப சூப்பராக நடந்துச்சு. ஒரே ஒரு இன்னாகல் மட்டும் ஏப்ரல் மாதம் ரன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மே மாதம் ஃபுல்லாக இந்த ட்ரெயின் ஓடுனுச்சு. மதுரை மக்களிடையே மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட மக்களிடையே அதிக வரவேற்பை பெற்ற இந்த ரயிலானது தற்போது மீண்டும் இயக்கப்படவில்லை. இதோட ரூட் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மைசூர், பெங்களூர், ஓசூர், சேலம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, மானாமதுரை அப்படி தான் வந்துச்சு. பாம்பன் பாலம் ஒர்க் நடந்தனால இந்த ட்ரெயினை வந்து மானாமதுரை வரைக்கும் ரன் பண்ணாங்க. ஸோ எல்லாரும் நினச்சாங்க இனாகுரல் செரிமோனியெல்லாம் பயங்கரமாக வைக்கும் போது இந்த ட்ரெயின் வந்து ரெகுலராக ரன் ஆகும், வீக்லி பேசிக்ஸில் வந்து இந்த ட்ரெயினை ஓட்டுவாங்க அப்படின்னு நினச்சாங்க. ஸோ திடீர்னு இந்த ட்ரெயினை நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் வந்து அவங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு வருஷம் ஒரு மாதம் சர்வீஸ் தான் சொன்னாங்க. அந்த ஒரு மாதம் சர்வீஸோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ உள்ள சூழ்நிலைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் மதுரை மாவட்ட மக்கள் இந்த ட்ரெயினை வந்து தினசரி பேசிக்ஸில் ரன் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த ட்ரெயினை வந்து எந்த ரேக்கு வச்சு இயக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைசூர் பனாரஸ் அந்த ரேக்கு வச்சு தான் இந்த ட்ரெயின் வந்து ஆப்ரேட் பண்ணாங்க. ஸோ டெய்லி இல்லாட்டியுமே இந்த ட்ரெயின் வந்து ஒரு வீக்லி பேசிஸில் தொடர்ந்து ரன் பண்ணால் தென் மாவட்ட மக்களுக்கு பெங்களூர் செல்ல கூடுதலாக ஒரு ரயில் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. இந்த இரண்டு ரயில்களும் சாத்தியப்படக்கூடிய ஒரு ரயில்கள். இந்த இரண்டு ரயில்களும் இயங்கிய ரயில்கள், தற்போது இயங்கவில்லை. ஸோ இந்த ரயில்கள் இயங்குமா அப்படிங்கிறத வந்து நம்ம காலம்தான் பதில் சொல்லணும். இந்த மாதிரி நம்ம ஸ்பெஷல் ட்ரெயினை இயங்கி மறந்த ரயில்கள் அப்படின்னு நிறையா இருக்குது. இந்த மாதிரி அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.